Siragadikka Aasai serial next episode நேரம் ரிவ்யூ பார்க்கலாமாங்க. இங்கே முத்துவும் கிருஷி கிருஷி அவங்க பாட்டி, அங்கே ரோகிணி அவங்க ஃப்ரெண்டு எல்லாமே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததை பார்த்தா இங்கே மீனாக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது. ஏன்னா அங்கே முன்னாடி இங்கே கிருஷி வந்தானா ரொம்பவே சந்தோஷமாகவும் கிருஷி கிட்ட போய் பேசுவாங்க. ஆனால் கிருஷி கிட்ட பேசுறது கூட இங்கே இது மீனாக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாமல் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. உடனே இங்கே ரோகிணியும் மீனா இங்கே முத்துவை கூட்டிட்டு கூட்டிகிட்டு இப்படி கூட்டிகிட்டு வருவான்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல, ஆனால் நீ இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லிடாத மீனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க ரோகிணியுமே. அதுக்கப்புறம் ரோகிணியும் ரொம்பவே பதட்டமாகவும் இந்த விஷயத்த எப்போனாலையுமே இங்கே மீனா சொல்லிடுவாங்க அப்படின்ற மாதிரியுமே கெஸ் பண்ணுறாங்க. மீனா இந்த விஷயத்த சொல்லிடாத, நான் எனக்கு நேரம் வரும்போது இந்த விஷயத்த நானே எல்லாருக்கிட்டையுமே சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்தும் எல்லாருமே கூட்டிகிட்டு வந்து இங்கே எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே இது கிறிஷ் அவங்க பாட்டியும் கிறிஷ் எல்லாருமே உட்கார வச்சு எல்லாருமே சா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும், அப்பா நம்ம ஃபேமிலி எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, இந்த தீபாவளிக்கு அது நிறைவேறிடுச்சு, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முத்துவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆமாடா முத்து, இது மாதிரிலாம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, எனக்குமே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த விஜயாவுக்கு தான் மூஞ்சி சுழிச்சு சுழிச்சுக்கிட்டே இருக்கா, அவள் எல்லாருமே சந்தோஷமா இருந்தால் அவளுக்கு பொறுக்கவே பொறுக்காது போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவங்க அப்பாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனா உம்முனே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க முத்துவுமே பார்த்துட்டு, என்ன மீனா ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க, கோயிலிருந்தே நீ ரொம்பவே பதட்டமாக தான் இருக்க, ஏன் எதனா விஷயம் மனசில் இது வச்சுக்கிட்டு இருக்காங்க, குளத்து சைடு இது போய் எதனா பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்பவே இது மயக்கம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி சொல்லிடுறாங்க. சரிங்க மீனா, இது மீனா என்ன ஆச்சு, எதனா ஃபீவர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இது மீனா ஊசி இது போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மீனாவுமே வேணான்னுறாங்க. ஏன்னா அதெல்லாம் நார்மலான தலைவலி தான், நான் படுத்து ரெஸ்ட் எடுத்தா எனக்கு சரியாக போய்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே எங்க மீனா இது மாதிரியான டைமில் நீ நல்லா சாப்பிடணும், சா சாப்பிட்றதுனால தான் இது மாதிரிலாம் ஆகும், ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்ல அது ரொம்பவே டயர்டாக இருக்கும், நீ சாப்பிடு மீனா சரியாயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீனாக்குமே ஊட்டி விட்டுருக்காங்க. அது இல்லாமல் அவங்க பாட்டியை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எங்கள் மீனாவும் முத்து ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கறதுக்கு அவங்க பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. இங்கே அது கிருஷ்ணவங்க பாட்டிக்கு ரொம்பவே ப பதட்டமாக பயமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த மீனா இந்த விஷயத்தை எல்லாருக்கிட்டுமே சொல்லிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிட்டு இருக்காங்க, கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிய வந்துச்சுன்னா ரோகிணியை அந்த வீட்டிலேயே வைக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்க கிருஷ்ணவங்க பாட்டி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே எல்லாருமே சாப்பிட்டுட்டு அங்கே ஊருக்குமே கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனா ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு அந்த அப்பளத்தை சுட சொன்னால் அப்பளத்தை தேய்ச்சி வச்சுக்கிட்டு அதையவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மீனா எப்பவுமே இந்த வீட்டில் பொய்யை நடிச்சதும் இல்லை, பொய்யாவும் இருந்ததில்லை. ஏன்னா இந்த விஷயத்த தெரிஞ்சுமே சொல்லாமல் இருக்கும் அப்படின்றதுனால ஒரு கில்ட்டி ஃபீலோட அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க மறுபடியும் இங்கே ரோகிணி போயிட்டு, மீனா நீ என்ன சொன்னாலுமே செய்கிற, இந்த விஷயத்த நானே நேரம் வரும்போது சொல்கிறேன், நீ அதுக்கு முன்னாடி நீ யாருக்கிட்டையும் தயவு செஞ்சு சொல்கிறாத மீனா, உன்னை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன், உன் காலில் கூட விழுந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீ செஞ்ச தப்பை என்ன எவ்வளோ நாள் மறைக்க சொல்லுவ, நீ எப்போ இருந்தாலையும் நீ இப்போ பண்ண தப்பு வெளிவந்து தான் தீரும், அதுக்கு முன்னாடி நீயே சொல்லிட்டுனா ப்ராப்ளம் ஈஸியாக முடிஞ்சிடும், ஆனால் நீ இதை மறைச்சி வைக்க எவ்வளோ இது நாள் மறைச்சி வைக்கிறியோ அவ்வளோக்கு அவ்வளோ உனக்கு தான் டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவுமே சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் நான் எவ்வளோ நாள் மறைச்சி வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. ஆனால் அந்த விஷயத்த நான் மறைச்சி வைக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது. ஏன்னா இது மாதிரி ஒரு விஷயத்த நான் என்றைக்குமே பண்ணதே இல்லை. ஆனால் அந்த விஷயத்த மறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசில் உறுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ரோகிணியுமே இதை சொல்லிட்டு சைலண்டாகவும் கிளம்பிடுறாங்க. இங்கே கிருஷிக்கிட்ட போயிட்டு கிருஷ் நின்றுக்கிட்டு இருக்காங்க. கிருஷியுமே அங்கே பார்த்துக்கிட்டே இருக்காங்கங்க ரோகிணியை. ரோகிணியை பார்த்துக்கிட்டே இருக்கிறத அங்கே ரோகிணியுமே அப்படியே திரும்பிடுறாங்க. ஏற்கனவே அங்கே மீனா வேற அந்த விஷயத்த வச்சு கண்டுபிடிச்சிட்டா, இப்போ மீனா இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரோகிணிக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. அங்கே இது மீனாவுமே யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாம் எதுக்கு இந்த விஷயத்த மறைக்கணும், இந்த விஷயத்த நம்ம சொல்லாமல் இருந்தால் தான் நம்ம மேலே தப்பு, நம்ம சொன்னால் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே முடிவு பண்ணுறாங்க. உடனே முத்துக்கு தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு எங்கள் இங்கே ரோகிணி நம்ம வீட்டில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். என்னம்மா நான் சொல்லிக்கிட்டு இருக்க, பார்லரம்மா நம்ம வீட்டில் நடிச்சுக்கிட்டு இருக்கா, என்ன என்ன சொல்கிற, எனக்கு கொஞ்சம் ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே எங்கள் கிருஷும் கிருஷ் அவங்க பாட்டி எல்லாருமே உட்காந்துக்கிட்டு தான் அந்த திதி கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கே ரோகிணியுமே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. நான் எதுக்காக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இங்கே கிருஷ் அவங்க பாட்டி சொன்னதை கேட்டது ரொம்பவே ஷாக்கிங்காகவும் இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இன்னும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், டேரெக்டாக விஷயத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அங்கே கிருஷ்ணவங்க பாட்டி அது கிருஷ்ணவங்க அம்மா வந்து ரோகிணி தானா, அங்கே ரோகிணி பேர் பற்றினா நிஜ பேர் கல்யாணி அங்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே பயங்கர அதிர்ச்சியாகவும் அங்கே முத்து கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பார்லர் அம்மா இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணி வச்சுட்டு எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டு அப்போ பார்லர் அம்மாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, அவனுக்கு ஒரு குழந்தை இருக்கா, அதுதான் கிறிஷா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பயங்கர அதிர்ச்சியாக கோபமாகவும் அங்கே என்ன மீனா சொல்லிக்கிட்டு இருக்க, இதை பார்த்துட்டு தான் நீ ரொம்பவே அப்செட்டாகவும் உட்காந்துக்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்கே இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னால் அவங்க உயிரோடே இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னால் மறக்க முடியல, இவ்வளோ பெரிய உண்மையை என்கிட்ட மனசில் வச்சுக்கிட்டு என்னால் கில்ட்டி ஃபீலோட வாழ முடியாது, அதனால தான் நான் இந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவுமே சொல்லிட்டுறாங்க. முத்துக்கு பயங்கர கோபமாகவும் ரோகிணியை கத்தி கூப்பிட்டு, ரோகிணி என்ன வேலை பண்ணி வச்சிருக்க, இங்கே மனோஜை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வந்தது இல்லாமல் அங்கே கிறிஷோட வாழ்க்கையும் நாசம் பண்ணி வச்சிருக்க அப்படின்ற மாதிரிலாம் ரொம்பவே கத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க இங்கே முத்துவுமே. அதுக்கப்புறம் இதை கேட்ட ரோகிணியும் பயங்கர அதிர்ச்சியாகவும் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. எப்படியும் மீனா இந்த விஷயத்த முத்துக்கிட்ட சொல்லாம முத்து இது மாதிரி வந்து கத்துறதுல இங்கே எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருப்பா போல மீனா அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ போச்சு போச்சுன்னு சொல்லிட்டு அங்கே மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இந்த விஷயம் மனோஜுக்கு எல்லாருக்குமே அங்கே விஜயாவுக்கு எல்லாருக்குமே தெரிய வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன நான் இந்த வீட்லேயே வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயத்தை முடிக்கிற மாதிரி ஆயிடுது. அது முத்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு திக்கிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து இது ஏன் ரோகிணி இது மாதிரி ஒரு விஷயத்த மறைக்கிறதுக்கு உனக்கு எப்படி மறு மனசு வந்துச்சு? என் ஃபேமிலியவே எல்லாருமே நீ இவ்வளோ பொ எத்தனை நாளாக நீ பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்க. இப்போ கிறிஷ் உன்னோட பையன் சொல்லிட்டு எனக்கு தெரியும், உன் நிஜ பேர் கல்யாணம் தெரியும், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியும், உன் புருஷன் செத்துட்டான்னு சொல்லிட்டு அது கூட எனக்கு தெரியும். உனக்கு எவ்வளோ பெரிய தைரியம் இருந்தால் இங்கே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயத்த எல்லார்கிட்டையும் மறைச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து பயங்கர கோபமாக கேட்டுருக்காங்க. ஆமாம், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறேன், சரி ஓகே. அங்கே கிறிஷ் உனக்கு என்ன பாவம் பண்ணா? அவனை தனியாக ஒரு ஹாஸ்டலில் சேர்த்துட்டு அவனை எவ்வளோ அது கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கு விட்டுருக்க. அவன் கிறிஷ் சின்ன பையன், சின்ன குழந்தை, அவனுக்கு என்ன தெரியும்? அவனை கஷ்டப்பட வச்சுட்டு நீ சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா? மனோஜ், இது தெரியுமாடா உனக்கு? உங்க இது நீ இது ரோகிணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்குல்ல, அவ ரெண்டாவது கல்யாணம், அவளுக்கு இன்னொரு குழந்தை இருக்கு, பையன், அதுதான் கிறிஷ் அப்படின்னு சொல்லிட்டு செல்லவும் இங்கே மனோஜுக்கு மயக்கமே வந்துடுது. உடனே மயக்கம் போட்டுமே கீழே விழுந்துடுறாங்க. உடனே எங்கள் விஜயா கேட்டதுக்கும் பயங்கர அதிர்ச்சியாகவும் விஜயாவுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி இது மாதிரி பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அவள் ஏற்கனவே வாயை திறந்தாவே பொய்யவே புழுகிட்டு இருக்கா, நம்மக்கிட்ட சத்தியம் வச்செல்லாம் சொன்னான். அப்படி அப்போல்லாம் நான் அவளை ரொம்பவே நம்பினேன். ஆனால் இவ இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணி வச்சுட்டு சாதாரணமாக நின்றுட்டு இருக்கா பார்த்தியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோஜுமே மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்ததுதான் இல்லாமல் அப்படியே படுத்துக்கிட்டே இருக்காரு. முத்துக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது. எனக்கு இந்த விஷயத்த எப்படியோ மீனா சொல்லிட்டா, ஆனால் இந்த விஷயத்த அவள் கேள்விப்பட்டே அவள் இந்த விஷயத்த மறைக்க முடியாமல் என்கிட்ட சொல்லிட்டா. ஆனால் இத்தனை வருஷமாக இவ்வளோ பெரிய பொய்யை இவ்வளோ பெரிய ப்ராடாக இருப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. ஆனால் திருத்த திருட்டுத்தனம் பண்ணுவேன், ஆனால் இவ்வளோ பெரிய திருட்டுத்தனத்தை பண்ணி வச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அது ரோகிணி, நீ இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருந்து என்ன பிரயோஜனம்? இங்கே மனோஜி உனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்றதுனால உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். ஆனால் நீ இங்கே சந்தோஷமாக தான் இருந்த, ஆனால் எல்லாருமே சந்தோஷமாக தான் இருந்தோம். ஆனால் உன் பையன் சந்தோஷமாக இருந்தான்னு சொல்லிட்டு நீ ஒரு நாளாக நான் கேட்டிருக்கியா? அவன் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அந்த குழந்தை மூஞ்சியை பாரு, அவன் எவ்வளோ இது அப்செட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு அவன் மூஞ்சி எவ்வளோ வாடி இருக்கு பாரு. இந்த விஷயத்த இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு உன் பையனுக்கு துரோகம் பண்ணிட்டு நீ நல்லா வாழ்ந்து இது என்ன பண்ண போற? உன் பையன் சந்தோஷத்துக்காக தான் நீ வாழணும் வாழணும். ஆனால் உன் பையனுக்கே நீ இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு உன் பையன் மூஞ்சிலே நீ முழிச்சுக்கிட்டு இருக்க. ஆனால் அவனும் உன் பேச்சை கேட்டு நீ நீ சொல்கிறதெல்லாம் கேட்டு நீ அம்மா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சு அவனை கூட நடிக்க வச்சிருக்கே, சி உன்னை நினைக்கிற போது எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்க முத்தவங்க அப்பாவும், ஏன் ரோகிணி நீ இவ்வளோ பெரிய பொய் சொல்லிட்டு நீ இந்த வீட்டில் இருந்திருக்குன்னா இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உனக்கு தகுதியானவளே நீ இல்லை, நீ மனோஜை ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கியா, அதுவே மாதிரி உனக்கு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த விஷயத்தெல்லாம் ஏன் முன்னாடியே எங்கள் மனோஜ் கிட்ட இந்த எங்கள் ஃபேமிலி கிட்ட யார்கிட்டையும் நீ சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாகவும் அங்கே முத்தவங்க அப்பா கேட்குறாங்க. உடனே இங்கே மீனா வந்து அவள் இவ்வளோ பெரிய தப்பை செஞ்சுட்டு அவன் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கா, ஆனால் அந்த குழந்தை எந்த தப்பும் பண்ணலை, ஆனால் அவனோட லைஃபு ஸ்பாயில் ஆகிடக்கூடாது, ஏன்னா ரோகிணி தான் அவங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியும், ஆனால் அவனையும் பொய் சொல்லி நடிக்க வச்சுட்டு இங்கே பார்லர் அம்மா எப்படி நின்றுக்கிட்டு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்தும் சொல்லிக்கிட்டு இருக்காவும். உடனே இங்கே விஜயாவுக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது. ஏற்கனவே சின்ன விஷயம் மாட்டுச்சுன்னா கூட இங்கே விஜயா ரோகிணியை சும்மாவே விட மாட்டாங்க, ஆனால் இவ்வளோ பெரிய விஷயம் மாட்டி இருக்கு, ஆனால் இதுக்கு மேலே அந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க விட மாட்டாங்க ரோகிணியை. ஏன்னா விஜயாவுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த விஷயம். ஆனால் விஜயாவுக்கு பயங்கர கோமாவும் அங்கே ரோகிணியை வந்து பல்லார் பல்லார்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே க கிரிஷும் கிரிஷ் அவங்க பாட்டி எல்லாருமே வந்து அடிக்காதீங்க அப்படின்ற மாதிரிலாம் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே இங்கே நீங்கள் எதுக்கு இப்போ அவளை அடிக்க வேணாம்னு சொல்கிறீங்க, இங்கே என் பையனோட வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்கா இந்த இவ, இவளை நான் அடிக்கிறதோட விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கோங்க, அவளை நான் சும்மாவே விட மாட்டேன், இதுக்கு மேலேயும் அவளை கேஸ் போட்டு அவளை உள்ளே தள்ளுற வரையும் நான் சும்மா விட மாட்டேன். ஏன்னா என் பையனை இவ ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கா, அதுக்கு நெக்ஸ்ட் ஈடு எல்லாமே நான் கலெக்ட் பண்ண போய் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாத மாதிரி இங்கே விஜயாவுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே முத்துவுமே, அம்மா நீங்கள் தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, இது இது ரோகிணியை என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு எங்கள் மனோஜ் தான் முடிவு பண்ணணும், இதுக்கு மேலே நீங்களாம் முடிவு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முத்து சொன்னதை கேட்டதுமே இங்கே விஜயாவுக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது. நான் எதுக்கு பேசக்கூடாது, என் பையனோட வாழ்க்கை நாசமாக போயிருக்கு, அதுக்கு நான் பேசியே ஆகுவேன். இவ எவ்வளோ பெரிய திமிரு இருந்தால் இந்த வீட்டில் இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டு இந்த வீட்டில் தாராளமாக சந்தோஷமாக இருந்திருப்பா. இவ இந்த வீட்டில் எந்த வேலையும் செய்யறதில்ல, மீனா தான் செய்கிறா. ஆனால் அந்த வேலை கூட செய்யாமல் இவ்வளோ இவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருந்திருப்பான்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சி பார்க்கல. இவ இவ்வளோ பெரிய அசிங்கமான வேலையை பண்ணி வச்சுட்டு எவ்வளோ தைரியமாக நின்றுட்டு இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் ரோகிணிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அத்தை அது வந்து முத்து நான் ஏதோ தெரியாமல் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், எனக்கு அவர் செத்து இறந்துட்டாரு, ஆனால் அவர் கூட சேர்ந்து நான் சந்தோஷமாகவே இல்லை, ஆனால் அவருக்கு வேற ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு, ஆனால் அதுக்கு நான் அப்போவே விலகிட்டேன், நான் என் பையனை கூட்டிக்கிட்டு தனியாகவும் வந்துட்டேன், ஆனால் அவங்க கூட சேர்ந்து நான் சந்தோஷமாக வாழல, ஆனால் மனோஜ் கூட சேர்ந்து நான் உண்மையாக தான் இருந்தேன், ஆனால் மனோஜுக்கு நான் என்றைக்குமே துரோகம் நினச்சது கூட இல்லை, ஏதோ கிறிஷ் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மனோஜை ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணேன். இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா எல்லாருமே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து தான் நான் இந்த ஒரு விஷயம் விஷயத்த நான் பண்ணேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க ரோகிணியும். இதை கேட்டுக்கிட்டு விஜயாவும் கப்புன்னு இல்லை, அங்கே முத்தவங்க அப்பாவும் பயங்கர கோவமாக தான் இருக்காங்க. ஏன்னா ரோகிணி நீ என்ன சொன்னாலுமே மன்னிக்க முடியாத ஒரு பொய்யை நீ இந்த வீட்டில் சொல்லியிருக்க. இந்த விஷயத்த நீ முன்னாடியே எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கணும். அதே மாதிரி இந்த இது முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன்னா இது எந்த பிரச்சனையுமே இல்லை. கிருஷையும் கூட்டிகிட்டு வந்து தாராளமாக இந்த வீட்டில் வளர்த்துட்டு இருந்துக்கலாம். ஆனால் இந்த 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 விஷயத்த கல்யாணம் ஆகிட்டு பின்னாடி நீ இந்த விஷயத்த சொன்னனா எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருக்கும். நீ சொன்ன விஷயம் ரொம்பவே தப்பு தான் அவங்க அவங்களுக்கெல்லாம் தோணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே இங்கே ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது இங்கே ரோகிணிக்கு. அங்கே ரோகிணிக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு கூட தெரியல. ஏன்னா இத்தனை நாளாக எத்தனையோ பொய் சொல்லி அங்கே இருந்துட்டாங்க. ஆனால் அங்கே எல்லா உண்மையும் தெரிஞ்சுமே அந்த நம்ம வீட்டில் அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அங்கே ரோகிணியுமே ஒரு டிசைட் பண்ணுறாங்க. என்ன டிசைட்னா, அந்த வீட்டில் நம்ம இருக்கவே கூடாது. ஏன்னா இந்த வீட்டில் என் நம்மளை இருக்க விட மாட்டாங்க. நம்ம அதுக்கு முன்னாடியே நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணுறாங்க. உடனே மாமா நான் இந்த வீட்டில் இல்லை மாமா, எப்படியும் நீங்கள் இந்த வீட்டை விட்டு என்ன துரத்திடுவீங்க, நான் இந்த வீட்டில் அதுக்கு முன்னாடியே நான் கிளம்பிடுறேன் அப்படின்ற மாதிரியும் ரோகிணியும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணின்னு சொல்லிட்டு இங்கே முத்தம் முத்தங்க அப்பா கூப்பிடுறாங்க. ரோகிணி நீ தப்பு பண்ணிட்ட, ஆனால் இங்கே மனோஜை கல்யாணம் பண்ணிட்ட, இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. ஆனால் இந்த விஷயத்த நாலு செவத்துக்குள்ளே பேசி முடிக்க வேண்டிய விஷயம். நீ வெளியெல்லாம் போவேணாம், ஆனால் இந்த தப்பை இந்த பொய்யை எதுக்காக சொன்ன, இந்த விஷயத்த நீ முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா யாருக்குமே எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் ரோகிணியும் மாமா இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சேன். ஆனால் இப்போ ஏற்கனவே அத்தை என் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்காங்க. சும்மா சும்மாத்துக்கெல்லாம் என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பயந்துட்டு நான் இந்த விஷயத்த நான் மறைச்சிட்டேன். வேற எந்த நான் ஒரு இது மனசில் நினச்சிக்கிட்டோ நான் இதெல்லாம் மறைச்சி வைக்கல. அவங்க ஒரு சின்ன விஷயத்தினாலையும் ரொம்பவே திட்டிக்கிட்டு ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அதனால தான் நான் பயந்துக்கிட்டு இந்த விஷயத்த நான் சொல்லாமல் மறைச்சிட்டேன். என்னை மன்னிச்சிக்கோங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. உடனே இங்கே முத்தவங்க அப்பாவும் ரோகிணி நீ சொல்கிறது ஒரு வகையில் உண்மையாக தான் உண்மைன்னு தான் எனக்கு தோணுது. இங்கே விஜயா எந்த விஷயத்துக்கு ஒரு சின்ன விஷயத்துக்குனாலையும் நல்லா உன்னை கத்தி விட்டுறா, நல்லா சண்டை போடுறா, நல்லா திட்டுறா. நான் அதெல்லாம் எதுவுமே சொல்ல வரல. அங்கே விஜயா கிட்ட சொல்லலைனாலுமே எங்கள் மனோஜ்கிட்டயோ இல்லை என்கிட்டயோ இல்லை முத்துக்கிட்டேயோ மீனாக்கிட்டேயோ இல்லை ரவிக்கிட்டேயோ இல்லை யார்கிட்ட யார் வேணா ஒரு எனி ஒரு பீப்புள் எதனா ஒரு பீப்புள் கிட்ட நீ சொல்லியிருக்கலாம்ல. நீ யார்கிட்டையும் சொல்லாமல் இது மாதிரி இருந்தனா இப்போ உன்னை நான் என்ன நினைக்கிறது, உன்னை தப்பாக தானே நினைக்க தோணும். இப்போ நீ இப்போ இந்த உண்மை தெரிஞ்சிச்சு, இப்போ உன்னை எல்லாருமே அசிங்கமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அசிங்கமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்தம்மா முத்தவங்க அப்பா கேட்குறாங்க. உடனே எங்கள் விஜயாவும் எங்க நீங்கள் இப்போ தான் நியாயமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அவள் பண்ணது மிகப்பெரிய ஒரு தப்பு, அவளை இந்த வீட்லேயே இருக்க விடக்கூடாது. நீங்கள் எவ்வளோ தான் சொன்னாலும் சரி அந்த அவள் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இதுக்கு மேலே அவள் என் முன்னாடி இருந்தானா அவளை அடிச்சியே சாகடிச்சிருவேன். எங்க அவளை முதல்ல அவளை கூட்டிகிட்டு போங்க, இந்த வீட்டில் அவள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இது முத்தவங்க அம்மாவுமே சொல்லிடுறாங்க. விஜயாவுக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த வீட்டில் ஏற்கனவே ஒரு சின்ன தப்பு பண்ணாலுமே எங்கள் ரோகிணியை வெளுத்து வாங்கிடுவாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய பொய்யை மறைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவுக்கு தெரிஞ்சதும் பயங்கரமாக தாம் தூம்னு குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே முத்தும் மீனாவும் நின்றுக்கிட்டு ரோகிணி, நீ இது மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டு எல்லார்கிட்டையும் மறைச்சிருந்தனா உனக்கு தான் பிரச்சனை. அதனால தான் நான் அந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டேன். இப்போ ஒரு தீர்வு வரும். நீங்கள் இருந்தாலுமே சரி இல்லைனாலுமே சரி, இந்த விஷயத்த நீங்கள் இங்கே இருக்கணுமா வேணாமான்னு சொல்லிட்டு இங்கே மனோஜ் தான் டிசைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you friend.